அது முன்னா நீ ட்ரை அந்த மனதான நெக்ஸ்ட் டே இனி எங்க இனித்த தினிவாரது தின ஓகே சோ இனி எங்க கொஞ்சோ ஃபீட்பேக் கொண்டு ஏ அங்க கஃபட்டு பூரா ப்ளட் வரந்தித்த நோ டாக்குனட் ஆ போய் அனுப்பூலே முன் ப்ரீன்ஷாட்டும் உண்டு ஆ கொஞ்சோனா எங்க பண்ணதா அது கதன ஏன்னா நல்ல ஃபீட்பேக் பார்த்தா உனக்கு பூரா ட்ரை அந்த அண்ணு எங்க ரெசல்ட் பார்த்திங்க இப்போ நீர்னா கூல்டு ட்ரிங்க் எட் ஹெல்ப் அண்ணது மார்னிங்னாக கஃட்டு ப்ளட் இது அண்ணு பண்ணி எங்களுக்கு ஃபுஷியானது பக்க இங்க கொஞ்சோம் மெர பண்டே ப்ரென் வாஷ் மெகே அது ட்ரெயினேஜ் இதுல வர்த்தது நீ அது மனே மாரிவிட்டது என் பண்ணி நிக்கலே பண்ணே எஞ்சாங்க அப்பகண்ட ஆஞ்சுக்கு ஏன் மனசுதலே நஞ்சி போது நிக்க ஜஸ்ட் இமஜின் மிது ஒஞ்சி இல்லை கட்டர் ஏத்து பங்கோடு ஆறு பைகின பங்க எவ்வளோ பங்க ஏன்னு காண்ட்ராக்டர் கடி கடை இறத்து சால் மக்கள் பத்தொன் வரை பேக ஃபினிஷிங் மொங்கலு யாரு பண்ணது இன்ல ಅರೆಗ್ಲ ಗೊತ್ತು ಅನುಭವಿಸ್ತೀನಕ್ಲೇ ಗೊತ್ತು ಮೊಗಲು ಬಂದ್ಕೊನಕ್ ನಂಜಿನಿ ಬಂದ್ರು ಆ ಕೊಂಜು ಬಂದು ಅದನ್ನು ಮಾರಿ ಬಿಡಿ ಮಾರಿ ಬಿಡಿ ಬಂದ್ರೆ ಮೇರೆ ಈ ಕೊಂಜು ಏರು ಮೇರ್ನಾ ಕುಟುಂಬದಾರ ಅದು ಮೇರೆ ನಲ್ಲಿಯ ಮೇರನ್ನ ಅಪ್ಪನ ಮೇರನ ಮಾಮಿಯ ಏರು ಈ ಕೊ ನಮಸ್ತೆಲರ್ ಸೌಖ್ಯತ ಸೊ ವೆಲ್ಕಮ್ ಬ್ಯಾಕ್ ಟು ಮೈ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನಲ್ ಗುಡ್ ಬ್ಲಾಗ್ಸ್ ಇನ್ನ ಕೂಡ ಬೈದೆ ನಮ್ಮ ನಮ್ಮನೆ அஞ்ச அம்மா மண்டே கூப்பிங்க பாரி பேஜார் அஞ்ச மக்கொஞ்சி நாலு கொந்த என்ன ஃபிரெண்டு போயல் வனித்த போயல்ல இசிராயு அஞ்ச அல்லொட்டிகே உண்டு முரணி உங்க ஜஸ்ட் ஆள் பண்ணல இங்கே டான்ஸ் பண்ண பர்பூஜி மாரி ஆனஞ்சி ஜஸ்ட் கொஞ்சம் நடுப்பினா சீன் மங்கு அஞ்சு விதௌ ஃபாட்டீஸ் நடுவூ ரோடுண்டா உண்டோந்து ஆலோங்கி நடுக்க இஞ்சி இஞ்ச மறுப்பினா ஆலோஞ்சி நடுக்க கோப்பினா அஞ்சவங்க சீன் இத்தின ஆங்கி கிளிப்பிங்ஸ் வனித்த நொட்டிக்கு இத்தின முஞ்சி ஆஃப் அன் அவரு என்ன இல்லை கொத்தித்தல் ஆயிடுத இங்களுக்கு ரோடுங்க மெமொரேபல் ஊ படக்கோ ஷார்ட்ஸ் வந்தேன் வீடியோ டான்ஸ் வந்து ஐத்தே நேர் மண்டே போப்பினே மண்டே போடல கொடு வர்ப்பு வந்து வர்த்தி வர்த்தினி வர்த்தி இருக்குது வரோதலருது அஞ்சா முல்ஹி டான்ஸ் பண்ணுறது அந்த பண்ணுறா அரண்பா கண்ட பாடிக் இது ஜன வர்த்து இது ஜன ஏன்னா அல்பேலாக டான்ஸ் தான் ஐ கார்பண்டேது பாபா நமது ஓசமன் உண்டல அல்லி டான்ஸ் பண்ணி மண்டேது அஞ்சை டான்ஸ் பண்ணி இல்ல ಮಕ್ಕೊಂದು ಮೇನ್ ವಿಷಯ ಅದಾದ ಗೊತ್ತನ್ನ ಎನ್ನ ಮುರಾಣಿ ನೀ ಸ್ವಿಚ್ ವರ್ಡ್ಸ್ ಕೊಡ್ತೀನಿ ಇಟ್ಟು ಏನು ಮುರಾಣಿ ಹೆಲ್ತ್ದ ಬಕ ಬ್ಯೂಟಿ ಫೇಸ್ ವೆಯ್ಟ್ ಲಾಸ್ ಒಂದು ಹೀಲಿಂಗ್ ಕೋಡ್ ಕೊಡದಿತ್ತೆ ಓಕೆ ಸೊ ಆ ಹೀಲಿಂಗ್ ಕೋಡ್ ಹೊರ್ತಿಗೆ ದುಮ್ಮನ ನೀ ಟ್ರೈ ಮಾಡ್ತೀವಿ ಮನದ ನೀ ನೆಕ್ಸ್ಟ್ ಡೇ ಇನಿ ಎಂಕ್ ಇನಿ ಇತ್ತ ದಿನ ಶನಿವಾರದ ದಿನ ಓಕೆ ಸೊ ಇನಿ ಎಂಕ ಆ ಕೊಂಜು ಫೀಡ್ಬ್ಯಾಕ್ ಕೊಂದು ಹಂಗೆ ಕಾಫರ್ಟ್ ಗುರು ಬ್ಲಡ್ ಬರೋದಿತ್ತು ಡಾಕ್ಟರ್ ನಡೆ ಆ ಪೋ ಏನತ್ತೂಲಿ ಮುಂಟು ಸ್ಕ್ರೀನ್ಶಾಟ್ಲು ಉಂಡು ಆ ಕೊಂಜವನ எங்க பண்ணதாங்க ஏன்னால ஃபீட்பேக் பார்த்து ஆனோம் பக்க பூர ட்ரை மந்த அண்ட் எங்க ரல்ட் பத்தி இப்போ கோல்டு ட்ரிங்க் எட் ஹெல்ப் அண்ட் மார்னிங் ஃபுனாக கபட்டு ப்ளட் இஜந்து பண்ணி எங்களுக்கு ஹுஷி அண்ணு பக்க எங்களுக்கு மாத்திரி ஓகே நான் ஃபுல் குலக் கட் மெமரி மெமொரி பயங்கர வந்து எங்க யான பத்தின ஃபீட்பேக் தரா தீட்டி பிராப்மெத்த ஒரு ஸ்கிரீன்ஷாட் தைத்தை ஸ்கிரீன்ஷாட் தைத்து பிராப்மாதிரி நெனப்பிஜி அஞ்சு அப்டேட்ல அண்ண ஐட்டா கொஞ்சம் ஃபுல்லு நம்பர் நம்பர்ஜி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ರಟನೆ ಉಂಡತ್ತಾ ಈತ ನಮ್ಮ ಕಮ್ಯುನಿಟಿ ಪೋಸ್ಟ್ ಮಾಡಿದ್ನಾಗ ಏರ್ಲ ಹಿಂಚ ಕ್ಲಿಕ್ ಕೊರ್ನಾಗ ಉಲಯ ಓಪನ್ ಈಜಿ ಈಜಿನ ಮೇಲ್ ಅದನ್ನ ಅರ್ಧನೇ ಬರ್ತೀನಿ ಕಮೆಂಟ್ಸ್ ಒಂದು ಮೆಸೇಜ್ ಮಾಡೋ ಓಕೆ ಸೊ ಅರ್ಧನೆಕೊಂಡು ಏರ್ಲ ಇಂಚ ಹೊತ್ತಿನ ಮಾತ್ರ ಇಂಚ ಓಪನ್ ಹಾಕ್ಕೊಂಡು ಓಕೆ ಅಂಚ ಆ ಪಂಡು ಪ್ಲೀಸ್ ಅವೆ ದೆಪ್ಪುಲೆ ಐಟನ್ನು ಮೋಹನ್ ಹೆಣ್ಣು ಬಂದು ತುಲೆ ಯಾನೊಂದು ஏன் பக்கெத்தான் இங்கு தான் மக்கள் இது தின போயிருக்கு அண்ணா முஞ்சி பண்ணிங்க தேங்க பாசிட்டிவ் ஃபீட்பேக் வாடணும் மெயின் ரீசன் எங்கே பண்ணுங்க எண்டைப்பாப்பா ஏதோ ஜன காசு கட்டுது கல்பயிரு அக்களுக்கு ரல்ட் பரப்பு நெகட்டிவ் பரவணும் அக்களிகேடம் எங்களுக்கு இத்தினுத்தினாண்டது சோ இஞ்சினாக்கலாம் விதி இன்ன டூ டேஸு தலை விதின ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கல பூரா ரெசல்ட் பரப்பண்ணா இங்களுக்கு வந்து ஃபுஷி ஆகணும் தூளை மக்களேக்கு இன்ச்சா ரெசல்ட்டு பரப்பு நிக்கலேக்கு தேக பரப்பு இன்னைக்கு அப்படின்னா பாசிட்டிவ் அது இச்சாரங்க பண்ணப்பினைக்கோக்கரே ஏன்னா ஃபீட்பேக் பாடு பாசிட்டி ஃபீட்பேக் பாடு ஓகே சோ நமக்குதெல்லாம் பப்ளசிட்டி ஆடோன்னு பண்ண ஏதோ ஜன ப்ளாஸ் கொடுத்து கல் அக்களே கொஞ்சம் நெகிட்டிவ் அதுக்கு போனதா அஞ்சு மக்களஞ்சி கொஞ்சம் பூரா என்ன க்ளென்ட் அப்படின் பூரா என்ன கோடை பப்ளிக்கு அது ஃபிரீ அதுக்கு கொடுத்துதா அவே நீங்கள் யூஸ் பண்ணது பாயிணீனா ஆ கொஞ்சம் என்ன சப்ஸ்கிரை மந்தே ரேஜர் அந்த சானல் ஜஸ்ட் வியூவர்ல அதுக்கு போனல் ஓகேவா சப்ஸ்கிரைப் போது ஜஸ்ட் கொஞ்சம் வியூ அந்த வியூவரங்க வந்து மக்களே பூரா சோ ஆ கொஞ்சம் ஹெல்ப் ஆகங்க அஞ்சா ஆஞ்ச இவங்க அனுக்காக ஏன்னோ ஒஞ்சி எத்தோஜன நெகட்டிவ் திங்க் மந்த் கொஞ்சம் பசிட்டிவ் அது கொஞ்சம் அப்பகண்ட இன் மனுப்பா பண்ணது உண்மையுது வரப்போண்ணா ஐர்பாடு ஆ கொஞ்சம் பண்ண சோ ஏன் தித்தே துளை மொக்கிலே உபயோக போடு ஃப்ரீலாக ஓடு ஐத்த இடேட்டு மொக்கல் பார்த்தது இன்ச்சபுர ஹேட்டிட்டு எங்க மினி ஆணு உணக சே இன் மெரி பண்ணு யாங்க இது காசு போது ஹர்ச்சுமென் தே எங்க மெர்த் ஹெல்ப் பண்ணு இங்கு சத்தியேவெடு பரோது ஆண்டு இன்ச்சோது பண்டே ஏன் பக்க பண்டே துளை ஆத்து ஏறி கிளிக்கு கொடுத்து மோனே சுங்குமந்து தூது நம்பர்லாம் பிராப்ளம் அர்த்தி டபுள் செவன் போய் ஃபுல்லு நம்பர்லேஜ்ஜி ஆனியவன் சோ இங்க ஒன்றும் இஜி யாரு பக்கத்தில் ஏறு எட்டை மனசு வந்து கொர்ப்பில்ல ஃபீட்பேக் அது நான் ண்டித்தவா தான் பாடுவே பக்க முக்கில் மனசு நீங்கள் குடே இது எது பகர்னா உதால வந்து நான் டித்து டிலீட் பண்ணி இன் கதால மக்கள் இடது தினா போகும் ஆனால் ஜனக்கு லுக் நொப்பேரு அக்களே எட்டே பக்க மனசு குறைகித்தினா அக்கலை காண இன்ச்சேனா அப்பினா என்ன வேணும் பண்ணப்பட தினப்போன்னு பன்றி படித்தனா கொஞ்சம் விஷயம் என்ன எத்தனை டிலீட் பண்ணி மேட்டு படி அந்தப்படி நோக்கி தூரது ஆ ஃபீட் பேக் எந்த எத்தின இன் இச்சி ஐ கேன் மேட்டு பாடியே ஆ கொஞ்சம் பத்து இன்ச்சு பண்ணு ரிமூவ் பண்ண பண்ணு பண்டு அஞ்சு ஊரில் ஜெயில கப்பி தெரிய ஐந்து ஒய்யோல பண்ணு ஐச்சி டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் டப் கேரக்டர் இருக்குன்னு ஊரே நான் எட்டே மனசு பூஜ்ஜிய ஏன்னாக்கோஸ்க்கு ஏன்னா ஜீவ் தான் தாக் பண்டே பாடே ஜீவிக துளி அல்ல எட்டை ரெசல்ட் பை தின பாப்பா பத்து ஜனக்கு பண்ணோம் அல்லது அதான லாபாய் அஞ்சு ஆண்ட ஆனது அதுக்குனா பாக்கி தக்களெட்டேட் பண்ணோது ஆபண்ணும் என்னதாச்சேன பண்ணா அஞ்சினு நன்னதாத்த நித்து பர்ப்பேரு துளை அந்த துள்ளி எட்டை மனசு தப்பு அண்ட பண்டிதவாக்ல ஒன் கூட தோடிமுட்ட ரீச் ஆகப்படுது துளை மெரன் மேரெண்ணு டா மேர் வந்துவி நான் டான்ஸ் அல் பண்ணோது இத்தான் லெக்ச்சர் ஸ்டார்ட் ஆனது ಅಂಚೆ ಐತೆ ಡ್ಯಾನ್ಸ್ ಬಂದು ಐದು ದೊಂಜಿ ಮೇರೆ ಒಂಚೂರು ಅಫಿಷಿಯಲ್ ಮ್ಯಾಟರ್ಂಡು ಅವೆ ನನಗೆ ಯಾವ್ದಾದ್ ಭಕ್ವಜಿ ವನಸ್ಸಿಗೆ ಕೊರಂಡು ಬಕ್ಕೊಂಜಿ ಒಂದು ಹೆಂಗೆ ಒಂದು ಮೇನ್ ಒಂದು ವಿಷಯ ಬಂದ್ರಣದು ನಾದು ನಾ ತೂಲೆ ಅಮ್ಮ ಮೂಜಿ ಇಲ್ಲದೇ ತೊಂದಿರು ಓಕೆ ಈ ಒಂದು ಇಲ್ಲು ಆರು ಕಟ್ಟಾದೀನಿ ಈ ಇಲ್ಲ ಕಟ್ಟ ಕಟ್ಟೋದು ಒಂಜಿ ವರ್ಷ ಬರ್ತಿ ಅವು ಒಂದು ಗಾದಂಡಿಗೆ ಮನೆ ಮಾಡಿ ನೋಡು ಮನೆ ಕಟ್ಟಿ ನೋಡು ಮದುವೆ ಮಾಡಿ ನೋಡು ಒಂದು ಒನ್ಗೆ ಆದಣ್ಣು ಗೊತ್ತಾ ಆತ ಸೊ ಅಂಚೆನೆ ಒಂಜಿ ಇಲ್ಲು ಕಟ್ಟರೆ ಒಂಜಿ ವರ್ಷ ಹೋಗ್ತು ಗೊತ್ತಾಂಡ ಅವು ಒಂದು ಲೇಬರ್ ವರ್ಕ್ ಅಂಚೆ ಇಂಚೆ ಪಣದ ಅವು ಅಗಲಿಗೆ ಇಲ್ಲಿ ಒಂದು ಜಾಗ ಗೊತ್ತುಕ್ಕು ಒಂದು ಜಾಗದಿತ್ತದೆ ಹೆಣ್ಣೇ ಜಾಗದಿತ್ತು ಜಾಗದಿತ್ತದ ಹೆ ಕಾಂಟ್ರಾಕ್ಟ್ ಇರೋ ಕಟ್ಟೋದು ಬರ್ತಿ ಒಂಜಿ ವರ್ಷ ಅನಗು ಕುಡ್ತುಕೋರಿ ಅವು ಐತ ಕಷ್ಟ ಅರಗೆ ಗೊತ್ತುಕ್ಕು ಅಂಚೆನವ್ಗೆ ಮುರಳಿ ಮೆರನ್ನ ಇಲ್ಲದ ಬಾಡಿಗೆ ಇಂದ ಅಡುಗೆ ಬೈದಿನ ಪುಂಜೋಗಿ ಮೆರ್ಣ ಪಾಪ ಮಂಡೆನ ಬ್ರೈನ್ ವಾಶ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಅಲ್ಲಿ ಡ್ರೈನೇಜ್ ಇದು இது எல்லா வர்த்தது நீ அது மனே மாரிபடிந்தது என் பல்லை நிக்குலே பல்ல எஞ்சாவும் அப்பகண ஆஞ்சுக்கு ஏன் மனசுல நஞ்சிப்பது நிக்கலு ஜஸ்ட் இமஜின் மிஞ்சி இல்லை கட்டர் ஏத்து பங்கோணும் ஆறு பைகின பங்க எஃபன் பைகன பங்க யானு காண்ட்ராக்டர் கடி கடி இரத்த இந்த சில கால் மக்கொந்த வர வேக ஃபினிஷிங் மொழிங்க ஏன் பண்ணுது இன்ல அரேலு அனுபவிசி தக்கேத்து மொகல் பண்ற நஞ்சி எஞ்சினால வந்து ஆ கொஞ்சம் பன்பின் அது மாரி நிமிஞ்சு ஏரு மாரி நான் குடும்பதாரர்

க்ன் ஜாகி வேறமெண்ட் அப்படின்ன மிக்லு ஜாஸ்தி இமேஜன் வாவா டைப் மறலேருந்து நஞ்சலேரு ஆ பஞ்சுக்கு அகத்தியுள்ள ஆனஞ்சனே அல்பத அரணுது ஓர் இல்லாத வாடகை வைத்தீங்க அவன் குடுத்து உங்க பஞ்சு ஏன் பண்ணி அந்த நன் யாக்கில்ல வேறு முரணி பண்ண உருவோ எஞ்சு முரணி பண்ணு உரு துளை ஈரு என்ன சேனா தூக்கி நான் இரகீனி இரேங்க அதுக்கு பிரசங்க போர்ச்சி வஞ்சினை வைத்தீனி இல்லதை ஆற்றிட்டு பார்த்து இல்லை பக்கார்க்கு மாற அத்து தெப்பணும் கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்பர்ட்டி பூரா உடத்தா ஆறு ப்ராப்பர்ட்டி திப்பு அரணும் எங்கே தப்புணும் சேவிங்ஸ்ல நான் நிக்கலேரில் பண்ணித்தேன் சேவிங்ஸ் வைட்டு கோல்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொடு இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்குது ஸோ நிக்கலார்க்கு பண்ணிக்கொடுக்குன்னு வச்சி நிக்ளர் எதோ திவழிக்காத ஆறு ஓத்தண்டா ஸோ இன்ஜினியர் போஸ்டில் எத்தினார் நிக்கலாம் சஜெஷன் நிக்கலாம் இல்லை தக்கலே கூரில பேக்கி தக்கலை கூறச்சு நிக்கனது அது பேருந்து குக்கு குக்கு தின்னா குக்கு மாத்திரம் தின்னே பேர் ஒன்று பட் வர்த்து காண்ட ஒன்று பட் வர்த்தன அவர நிகழ்ச்சி ஜக்கை படிச்சி ஏத்துனா மாத்திர வேலை ஓகே இத்தேகல ஆக நான் இல்லை அக்கல பாடிக்கு ஆகலை ஆல்ரெடி நான் முன்பஞ்சி உண்டு முன்பஞ்சி என் கூட கரெக்ட்டு ஒன்று அரேக்கு பண்ணது இத்து பண்ணது உண்டு ரெண்ட்டு ஆற்று பத்துன டைம் பரத்து பூஜை சோ நீங்களே சக்கே போடுச்சு நிக்கலாம் ஏற்று ஆற்று மாத்திர தூங்கல இந்த ತಿಂಗಳು ಮಧ್ಯಾಹ್ನ ಒನಸಿಗೆ ಬೈದ ಮಲ್ಪ ಮದುವೆ ಅಂಚ ಒನಸ ಲೇಟ್ ಆತನು ಆಲ್ರೆಡಿ ಒಂಜಿ ಟೂ ತರ್ಟಿ ಆತನು ಬನ್ನಾಗ ಮುಲ್ಪ ಪೂರ ಅಲ್ಪ ಇಲ್ಲದ ಅದು ಅಲ್ಪ ರೋಡ್ ಹುಡು ಬನ್ನಗನಿಗಾ ಅದು ಗೊತ್ತೀನಿ ಅಡು ಮೂಜಿ ಜನ ತಿಕ್ಕಿರು ಮೇರೆಗೆ ಇಲ್ಲಾಗ ರೆಂಟ್ ಬಂದು ಕೊರಬೇಕು ಬಕ್ಕ ಒಂಜಿನ್ ಒಂಜಿ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬರ್ ತಿಕ್ಕಿರು ರೋಡ್ ಹುಡು ಬನ್ನಗನೆ ಅರ ಒಂಜಿಗೆ ಪರಿಚಯ ಬಂತು ಪಾತಿದ್ವಿ ನಾವಲ್ಲಿ ಏನು ಬಲ್ತಂದ ನೆಮ್ಮ ಸರ್ಬಳ್ಳೆ ಅಲ್ಪ துப்பா தெரிய தேங்க சமயத்தண்ண நீ ரெட்டு ஜோக்குல பத்து வந்து அனுப்பிச்சேன் ஜோர் படா இருக்கணும் ரெட்டு ரெட்டு ரெட்டரை கட்டா இருக்கணும் தான் ஓகே எங்கெல்லாம் மனசானு பாரி ஷோக்கித்து மனசு அஞ்சனை எங்களுக்கு ஸ்பெஷலி முழுத்த மதுவானதை சுக்க மஸ்திஷ்ட் ஆப்பணும் அஞ்சனை அம்மான் முல்பதா சிக்கன் பெப்பர் ஃப்ரை மஸ்திஷ்டாப்பணும் அஞ்சா ஸோ ஓகே ஏர் மாத்தா என்ன யூடியூப் சேனல் பசத்த அது சப்ஸ்கிரைப் மாதிரி தரத்துலேயே அக்களே மாத்திரிக்கல என்னை உடல் திஞ்சி சொல்மேலு இன்ச்சினிக்கலாம் மாத்திரினல சகரப்படு கீப் சப்போர்ட்டிங் அண்ட் பாய்